கண்டிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து அளவுக்கு விதமான காணிகள் முத்தமுறையாக உதவிக்கப்பட்ட திருவிட்டை ஏதாவது காத்தியக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிவன் தெளிவா டிஎஸ் என்ற சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய கா காணிகள்ன்ற அந்த ஸ்லைடேயே பிரசன்டேஷன்ல இருந்து எடுத்து இருக்கணும் ஏனென்றால் அதுல கேள்வி கேட்பேன் ஒரு பயம் உண்டிருக்கேன் அப்புறம் நான் கேட்ட பிறகு தான் அதுல அதை போட்டவன் டிஎஸ் பாவம் இவர்கள் அரசாங்கத்தில இருக்க ஒரு எம்பி ஹோல் பண்ணி சொல்லியிருக்கேன் விடுவிக்கடாத பானிய காணியை பற்றி நீங்கள் அஹ் போட வேண்டாம் சொல்லியிருக்க டிஎஸ்ஆல போடாது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான ஹானி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேல ஆறு ஏக்கர்ன்றது பதினாறு பெருக்கும் பெருக்கும்போது அவ்வளவு பிறப்பு சரிதானே அப்ப அவ்வளவு பெருமதியா என்பது பரப்பு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் வடிவக்கிறது அது சம்பந்தமா கதைக்காம நான் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கொண்டு வர போறேன் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் தர தரப்போறோம் என்று கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒழிய வேறு ஒன்றுமில்லை இந்த காணியலை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்கள்ல விடுவிக்க போறோம் அந்த வசாவுலான்ல ரோட்டை விட்டவை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணியலுக்கு போகலன்னு சொல்லி இருக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இதுல போடப்பட்டிருந்தது ஆனரவுல போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இப்ப உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு கிழமைக்கு முன்னாடி எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமா மறந்து கொண்டே பாருவோம் இப்படி ஒரு பாவப்பட்ட இன உலகத்துல ஒன்றுமே இல்ல நாங்க தமிழர் எல்லாரையும் அப்பட்டமா நம்புறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்திரி செய்வார் இவர் நானும் நம்பின்தான் நானும் அந்த சமுதாயத்துல ஒரு ஆள் தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும் அந்த ஸ்லைடே அதுல இருந்தான் அது விடுவிக்கப்பட வேண்டதில்லை இப்ப நானும் கயந்திரமார் போன மட்டும்தான் நாங்க ஒரு குரலா இருக்கிறோம் ஆனால் இதுல இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசா கை வேலைகிறார் என்று சொல்றதை விட கைகூலியலையும் விட கீழ்த்தரமான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்க ப்ரொப்போசலை தாங்குவோம் நீங்க ப்ரொப்போசலை தாங்குவோம் ப்ரொபோசலை தாங்குவோம்டா முதல் எங்கட வீட்டு அப்பா பேட் வாண்டி தாராட்டம் முதல் அப்பாட்ட போக்குறதுக்கு ஹாஸ் இருக்கும் அப்புறம் உனக்கு என்னென்ன பேட் பண்ணமெண்ட் மூத்த பிள்ளை உனக்கு என்னடா அப்பா மைக் பைக்கா பால்சரா உனக்கு என்ன பண்ண எல்லா பிள்ளைகளையும் கேட்கற வந்து அரசியல் அப்ப என்ன ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்னைக்கு அம்மா நூறு ரூபா சமைக்க கலட்டவா அதுக்கே காசு இல்லாமல் கிடக்குன்னு சொல்றதான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்க ஆஹ் பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்ல ஆனால் எல்லா இடமுமே எல்லா எம்பி மேரம் போய் சனத்துட்ட நாங்க வந்து பார்க்கறோம் அல்லது ப்ரொபோசல் தாங்க வந்து கேட்கணும் கேட்டால் சொல்லினா என்னோட பத்து வருஷத்துக்கு டெவலப் பண்ணுறதுக்கு இன்றைக்கு தான் ப்ரொபோசலை கட்டுறேன் இது மக்களை சுத்தமா மாத்திர வேலை இந்த ஏமாத்து வேலைகளை நான் தரான் விட்டுருப்பேன் நீ வேலை செய்து போகிறேன் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தப்படுவதற்கு அச்சுனா காரணம் என கூறப்படுகிறது அதே நேரம் அமைச்சரும் ஒருமையில் பாராளுமன்ற உறுப்பினர்களை குறித்து இது இளங்குமரன் என்னும் கேட்டது அடே என்று எனக்கும் பேசப்பட்ட அமைச்சர் வந்து இப்படி இது முதல் தரம் இல்லையா நான் போன்ல அகலுக்கு பேசிருக்கேன் அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாட்ராடி என்று கதை கேட்க அவருடைய குலம் போத்திரம் எல்லாமே அதுலேருந்து வெளியால் வருது என்றுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு அமைச்சர் என்றா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும் ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்காடி நிப்பாட்ராடி என்ற கதைக்கிற அளவுக்கு என்னென்னால் இவர்கள் ஜேவிபி என்பிபி என்று மாத்தி கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம் என்றது வெற்றதும் கொத்துறதும் சனத்தை கொண்டே மண்ணுக்கு புதைச்சி ஒரு கேவலமான ஒரு போராட்ட குழு உண்டு அது அரசியலுக்கு வந்து நிற்குது என்பிபி மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேற வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரணில் வரைகளே இருப்பார்த்தோம் ரணில் செய்வார்கள் மைத்திரி வரைக மைத்திரி இப்போ இப்ப என்பிபி வரைக நானும் அதுக்கு போட் போட்டால்தான் போட போடுமோன்னு சொன்னால்தான் இது ஒரு என்னன்னு சொல்றது அவர் அந்த மீட்டிங்ல தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்குறேன் கிரேட்டஜ் ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு மொத்த கோஸ்டாண்டு இருக்கா இவர் பக்கத்துல ரெண்டு கற்று இவர் பட்டியல் அடிவானவர் அவ்வளவு தான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவருடைய பண்பாடு அது என்றது வேற இப்போ கோபம் வந்து பேசுற வேற அவ்வளவு பேர் மல்லபுரத்தில் ராமநாதர் ஆக்சுவலா ஒரு மின்சார ஊழியர்களுடைய தொழிலை கேவலப்படுத்தி பேசி இல்லாத தொழிலை கேவலப்படுத்துறது வேறு எப்போ நாங்கள் எங்களுடைய வீக்கத்தை விளங்கிக் கொள்வோம் எனக்கு இந்த மோதிரம் தான் போடையில இந்த மோதிரம் தான் போடுவோம் நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போட இல்லாது தாங்கள் தங்களுடைய லெவலை விளங்கிக் கொள்வோம் அது சாதாரணம் இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க அவர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணுவோம் மொழிய ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப பணம் இருக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை பண்ணதான் கட்டி எழுப்ப போறீங்க கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்க டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க அதுக்கு ஒரு காசாவத விளை விளங்க தெரியுமான்னு கேட்டுதான் கேள்வி கேட்ட கேள்வி கேள்வி இல்லையா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம் போட்டு எழுப்பி போயிருக்கோம் புத்திசாலி அவ்வளவு தான் செய்வாங்க இதுக்கு இப்ப எங்களுக்கு பதில் சொல்ல இல்லாது இது ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் நாங்கள் உங்களை கோஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்கில் போ சொல்கிறோம்னா எழுதி போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பார்லமெண்ட்டில் கத்துறாரு இன்னொருத்தர் அடே என்றார் இவர் அடிதா அப்படி இதாக அது வந்து என்ன மாதிரி என்றால் கேள்விக்கு பதில் அளவு உள்ளத்துக்குள்ள வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல வந்து தேர்தலில் பங்கு கொள்ற உள்ளூராட்சி வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாது வேளனையாக இருக்கலாம் யார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கலாம் இன்றைக்கு கோப்பாயாக இருக்கலாம் அனைத்திலுமே வேட்பாளர்கள் கலந்து கொள்வார்கள் அழிக்க முடியும் அப்ப தேர்தல் திணைக்களம் முறையிடுகின்ற பொழுதிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அனுசரணையில தான் தேர்தல் ஒரு சுயாதீனம் என்று என்னதான் சுயாதீனம் என்று நாங்க சொன்னாலும் அது இயங்க நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் தினக்களுக்கு ஏதாவது தேர்தல் இந்த வரம்புகள் அவ்வளவுதான் பாரதூரமான குற்றங்கள் பார்க்கல ஏதாவது அக்ஷன் எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகல எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவலும் கொடுத்திருக்கணும் இதுக்குள்ள இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி மாதிரி நான் உட்பட எனக்கு இங்க தேர்தல் இல்ல நான் இதுல ரஜீவன் வந்து கூட இங்கே ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மூறல் தான் ஏனென்றால் இப்ப நான் கட்சி தலைவர் எம்பி என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு போட்டு நானே வந்து சொல்லிருமா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டி போறோம் கோப்பையில இருந்து நான் வந்து சொல்லிருமா ராசா அதே ஒரு முக்கத்தனமான வாக்குறுதி தான் ரணில் என்ன செய்வார் ஐயாயிரம் ரூபாய் ஆசை கூட்டினார் அப்ப இவ குளாறினவர் இப்ப இவன் என்ன சொல்ல மாட்டா இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட ஆக்சி நான் அந்த கைத்தொழில் போட்ட வருது அதெல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் விட்டுருப்பேன் இது ஒரு சில தனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராம விட்டுருப்பேன் வரா விட்டு இருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காமட்டு போயிடும் அதான் பிரச்சனை மக்களுடைய எனக்கு கணக்கெடுக்க இல்லை மக்கள் அதுல நான் கதைக்கா விட்டேன்டா மக்களுக்கு என்ன இருக்கிற அமைக்க போயிடும் ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி கதைச்சிருக்கலாம் தானே அதுக்கானதான் எல்லாடையும் கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கோம் மற்றபடி இவன் அரசியல் இவங்க அரசியலை குழப்பத்துக்கு அரசியலே இல்லை ராசா இவங்க அரசியல் கட்சியில் இவங்க ஒரு ஒரு ஆக்கிரோஷமான கொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலே இல்லை திடீரென கொண்டு வந்து அரசு நூற்றம்பது பேரையும் பார பார்லமெண்ட்ல விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்கே கை என்றே தெரியாது போலுக்குள்ள கை என்றதா என்னட வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ல கேட்கிறார் அவர் தான் எங்கென்றால் பதுளக்கி ட்ரக்குல அரசாங்கத்த ஜீப்பில் புல்லு கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிகா போட்டுக்கு தேசியா பிழிஞ்சிட்டு குடிக்கணும் இல்ல அது கை கழுவுறதுக்கு போட்டுருக்காங்க அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான் இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் நீங்க ஜோசிக்க கூடாது நான் பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் லோ ஸ்டாண்டர்ட் இல்ல ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்க தெரிவு செய்யுக்கு இல்ல அதை தெரியும் கிரைக்குற அறிவு இளங்கு இப்ப இளங்குமரனுக்கு அறிவுன்றது ஆக்சிடென்டோட போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு அம்மா அண்டா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியும் அதை நான் கண்ணாடியை போட்டுட்டு தேர்றது எங்க ஆனா எங்க அம்மா தேர்றாள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்க தலை விதியை தீர்மானிக்கிறாள் அளப்பு அது உங்களுக்கு பிள்ளைங்க இல்லையா அவங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் தலை விதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்ல இந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரு கேள்விய நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைங்க கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க நான் பாராளுமன்ற உறுப்பினர் எக்ஸ்பெக்டேஷன் கூட பேருக்கும் சிறிது ஓடுறார் ஏன் எலும்பி ஓடுறார் ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த அரசியல்வாதிய அரசு ஊழியர்கள் எல்லாம் தங்களுக்கு வந்து திருப்பி கேக்காமட்டே ஐயா நீங்களும் இருந்து நீங்கள் நானே காப்பாத்திரே என்று ஏன் எழுப்பி போனவர் அவர் தான் கேள்வி கேட்கணும் இங்க வந்த போனார் அவர் தான் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எம்பி நான் கேட்கிறேன் அவர் நீர் நீர்பிடி ஆகல கேட்கலான்னு இது வந்து ஒரு சில்ல தரமான அரசியல் என்பிபியும் ஐடேக்கும் வந்து எங்களுக்கு செய்கிற ஒரு அரசியல் பாலியல் என்று சொல்றது ஒரு விபச்சாரம் நாங்கள் காலங்காலமாக நம்பி நம்ம ஏமாந்து கொண்டுருக்கோம் அதான் தொடர்ந்து